ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் ஆண் அல்ல அசுரன் நாவல் பகுதி இருபத்தி நான்கு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதை கேட்கலாம். அபிநயா அவளது காரில் ஏறி அமரும் போது விக்னேஷிடம் பர்ஸை கொண்டு சென்று கொடுத்த அந்த இளைஞன் அவள் காரின் அருகில் வந்தான். மேடம், ஒண்ணுமே இல்லாத அந்த காலி பர்ஸை அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்க சொன்னீங்க, அது கூட பரவாயில்ல, அது அவருடைய பர்ஸ், அதனால நீங்க அப்படி சொல்லி இருக்கலாம். ஆனா அதை நீங்களே கொண்டு போய் கொடுத்திருக்கலாமே மேடம். எதுக்காக என்கிட்ட ஆயிரம் ரூபாய் கொடுத்து அந்த பர்ஸை அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்க சொன்னீங்க? சிரித்தவள், அதை என்னால கொண்டு போய் கொடுக்க முடியாததால தான்ப்பா உன்கிட்ட கொடுத்து அனுப்புனேன். ஆமா, அதுல எதுவுமே இல்லைன்னு உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு இல்ல மேடம், இந்த ஹோட்டல்ல வேலை பார்க்கிற பாதி பேருக்கும் அதுக்குள்ள எதுவுமே இல்லைன்னு தெரியும். உங்களுக்கு முன்னாடியே அந்த பர்ஸை பல பேர் எடுத்து திறந்து பார்த்துட்டு எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சதும் கீழே வீசிட்டு போயிட்டாங்க. அதுல நானும் ஒருத்தன். இந்த காசை நான் ஏதோ என்னுடைய கஷ்டத்துக்காக வாங்கிக்கிட்டேன். ஆனா மனசு கேட்கல மேடம். இந்த காசு எனக்கு வேண்டாம், நீங்களே வச்சுக்கங்க என்று கூறி அவள் கொடுத்த காசை அந்த இளைஞன் அவளிடம் நீட்ட, ஏதோ கஷ்டம்னு சொன்னீங்களே, இதே மாதிரி நானும் கஷ்டத்துல இருக்கும்போது யார் யாரோ எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஆனா அப்படிப்பட்டவங்க இப்ப என்னால கஷ்டப்படுறாங்க. அதை நினைக்கும் போது மனசு வலிக்குது. சரி, அதை விடுங்க. உங்க கஷ்டத்துக்கு ஏதோ என்னாலான சின்ன உதவி என்றவள் பர்ஸை திறந்து இன்னும் நான்கு ஐந்து ஐநூறு ரூபாய் தாள்களை எடுத்து அந்த இளைஞனிடம் நீட்ட, ஐயோ மேடம், இதெல்லாம் எனக்கு வேண்டாம். அது உங்க கஷ்டத்துக்கு நான் கொடுத்தது, ஏதோ உங்க நேர்மைக்கு நான் கொடுக்கிறது, வாங்கிக்கங்க என்று கூறி அந்த காசை அந்த இளைஞனின் கையில் திணித்தவள் காரை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டாள். தங்கள் அறையை எட்டி இருந்த கார்த்திக் விக்னேஷ் இருவரும் தாங்கள் பதிவு செய்து எடுத்து வந்திருந்த வீடியோவை பிளே செய்து பார்த்து கொண்டிருந்தனர். இருவருக்கும் மகிழ்ச்சி தாளவில்லை. அப்போதுதான் கயலிடமிருந்து கார்த்திக்கின் செல்லுக்கு அழைப்பு வந்தது. உற்சாகத்தோடு அழைப்பை ஏற்றவன், thank you miss கயல், நீங்க இப்ப எங்களுக்கு செஞ்சிருக்கிற உதவி அது எவ்வளவு பெரிய உதவி தெரியுமா? Thank you thank you so much என்றான். It's okay sir, எப்படியோ உங்க பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியே வந்தா போதும். அடுத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்தா என் மனசு தாங்காது. ஓகே சார், நான் இப்போ வேற ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லதான் போன் பண்ணேன். என்ன விஷயம் சொல்லுங்க கயல். சார், விக்னேஷ் சார் ஏதோ ஒரு பொண்ணை காதலிச்சதாவும் அவங்க பேர அவந்திகானும் அவங்க அவரை ஏமாத்திட்டு போயிட்டதாவும் ஒரு நியூஸ் என் காதுல வந்து விழுந்தது சார். அது உண்மையா பொய்யானெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா சார், விக்னேஷ் சார் பர்ஸ்ல இருக்கிற அந்த பொண்ணை எனக்கு தெரியும், நான் ஊட்டியில பாத்திருக்கேன் என்று கயல் கூற, என்ன சொல்றீங்க கயல், அண்ணனுடைய பர்ஸ்ல இருக்கிற பொண்ணை ஊட்டியில பாத்தீங்களா? உற்சாகத்தோடு கேட்டவன் அவள் எப்படி அண்ணனின் பர்சில் இருந்த அவந்திகாவின் புகைப்படத்தை பார்த்தாள் என்று சிந்திக்கவில்லை.
அவந்திகா பற்றிய தகவல் கிடைத்த ஆனந்தத்தில் அதை கவனிக்க தவறினான். ஆம் சார், ஊட்டியில ஒரு ஆசிரமம் இருக்கு. கேன்சருக்கு பேர் போன ஆசிரமம், அருள் ஜோதி. அங்க அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு கேன்சர் சார். அப்படியா? அவங்களுக்கு கேன்சர்னு எனக்கு தெரியும். ஆனா அந்த ஆசிரமத்துல இருக்கிற விஷயம் இப்ப நீங்க சொல்லிதான் தெரியும். இப்பவே நாங்க கிளம்புறோம் சார். அவசரப்படாதீங்க, நீங்க இப்ப கிளம்ப வேண்டாம். அந்த ஆசிரமத்தை சாயந்தரம் ஆறு மணிக்கு பூட்டிடுவாங்க. அப்புறம் காலையில ஆறு மணிக்கு தான் திறப்பாங்க. ஏதாவது நோயாளிகள்னா மட்டும் சின்ன கேட்டு வழியா உள்ள அனுப்புவாங்க. மத்தபடி நோயாளிகளை பார்க்கணும்னா காலையில தான் சார் போகணும். ஓகே, thank you கயல். நீங்க எங்க வாழ்க்கையில ஒரு வரமா வந்திருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே, இதே மாதிரி ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சா எனக்கு தகவல் கொடுங்க. கண்டிப்பா சார். அழைப்பை துண்டித்து விட்டு விக்னேஷை பார்த்த கார்த்திக் அவனை கட்டி கொண்டான். அண்ணா, உன் வாழ்க்கையே மாறப்போகுது. உன்னுடைய கவலை எல்லாம் தீரப்போகுது. நீ இனிமே சந்தோஷமா இருக்க போற. அண்ணி உயிரோட தான் இருக்காங்க என்றவன் நடந்த அனைத்தையும் கூற ஓங்கி அவன் கன்னத்தில் ஒரு அறை விட்ட விக்னேஷ், ஏண்டா ஏண்டா இந்த விஷயத்தை என்கிட்ட இருந்து மறைச்ச? அவளுக்கு கேன்சர்னு உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. அப்படி இருந்தும் நீ அதை என்கிட்ட இருந்து மறைச்சிருக்க. நான் கூட அம்மா மாதிரியே அவளையும் தப்பா நினைச்சிட்டேன். அவ காசுக்கு ஆசைப்பட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு தானடா நான் நினைச்சிட்டு இருக்கேன். சாரிண்ணா, அன்னைக்கு கேன்சர்னு தெரிஞ்சா நீ தாங்கிக்க மாட்ட, அதனாலதான் சொல்லல. ஆனா நான் இப்பவும் இந்த நிமிஷமும் அண்ணியை தேடி அலைஞ்சிட்டு தான் இருக்கேன். அண்ணியை பத்தி யார் யார்கிட்டயும் விசாரிச்சு எந்த தகவலும் கிடைக்கல. ஆனா இப்போ கயல் மூலமா நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி வந்திருக்கு. சரிடா கிளம்பு போலாம். இல்லனா ஆசிரமம் சாயந்தரம் ஆறு மணிக்கு மூடிடுமா, காலையில தான் திறப்பாங்களாம். காலையில எத்தனை மணிக்கு? ஆறு மணிக்கு. நீ இப்ப தூங்கு. தூங்குறதா? தூக்கம் எங்கடா வரும்? எனக்கே தூக்கம் வராது, உனக்கு மட்டும் வரவா போகுது? ஆனாலும் பரவாயில்ல, கண்ணை மூடிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே படு, கண்ணுக்காவது ரெஸ்ட் கிடைக்கட்டும் என்று கூறிய கார்த்திக் கம்பளி போர்வையை இழுத்து போர்த்தி கொண்டு படுத்துக் கொள்ள விக்னேஷ் அறைக்குள் குட்டி போட்ட பூனையாக சுற்றி கொண்டிருந்தான். காலை ஐந்து ஐம்பது. கார்த்திக் விக்னேஷ் இருவரும் தங்கள் காரில் அருள் ஜோதி ஆசிரம வாசலில் காத்திருக்க சற்று தொலைவில் நிறுத்தப்பட்ட தன் காரில் அமர்ந்தபடியே அதை பார்த்து கொண்டிருந்தாள் அபிநயா. அவள் அம்மாவும் அவள் அருகில் தான் அமர்ந்திருக்கிறார். சரியாக ஆறு மணிக்கு ஆசிரமம் திறக்கப்பட்டது. முதல் வாகனமாக கார்த்திக்கின் வாகனம்தான் உள்ளே நுழைந்தது. அவந்திகாவை பற்றி விசாரித்து அவள் அங்கு இருப்பதை உறுதிப்படுத்திக் கொண்டவர்களுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. அவளது குடிசையை காண்பிக்க ஆசிரமவாசிகளில் ஒருவர் அவர்களோடு வர அவளது நிலையை பற்றி அந்த பெண்மணியிடம் கார்த்திக் விக்னேஷ் இருவரும் விசாரிக்கும் போது அவள் தற்கொலைக்கு முயற்சி செய்து படுக்கையில் வீழ்ந்து கிடப்பது அவர்களுக்கு தெரிய வந்தது. இருவரின் விழிகளும் நிறைந்து விட்டது. குடிசையை காண்பித்துவிட்டு அந்த பெண்மணி சென்றுவிட தன் அம்மாவை அப்பாவின் குடிசையில் அமர்த்திவிட்டு அவர்கள் பின்னாலேயே அங்கு வந்து சேர்ந்தாள் அபிநயா. காலை மருந்து கொண்டு வருவார்கள். அதனால் அவந்திகாவை தயார்படுத்தி படுக்க வைத்துவிட்டு தன் காலை கடன்களை முடிப்பதற்காக அவந்திகாவின் அம்மா சென்றிருக்க அவந்திகா மட்டும் தனியாக படுக்கையில் விழி மூடி கிடப்பதை தான் கார்த்திக் விக்னேஷ் இருவரும் கண்டனர்.
அவந்திகா என்று விக்னேஷ் தழுதழுத்த குரலில் அழைக்க அவனது குரலை அவள் அடையாளம் கண்டு கொண்டாளா என்ன? மூடியிருந்த அவளது விழிக்குள் கருவிழிகள் அங்கும் இங்கும் அசைவதை இருவரும் கண்டனர். அவன் குரலை அவள் அடையாளம் கண்டு கொண்டாள் என்பது இருவருக்கும் புரிந்தது. இருவருக்கும் மகிழ்ச்சி தாளவில்லை. அண்ணா, நீ திரும்பவும் கூப்பிடு, அவங்க கிட்ட ஏதோ ஒரு மாற்றம். கார்த்திக் கூற அவன் மீண்டும் அவந்திகா என்று அழைக்க என்று குரல் கொடுத்தாள் அவந்திகா. அவள் தன் கையையும் அசைக்க முயற்சிக்கிறாள். அண்ணா, அன்னைக்கு கேன்சருக்கான மருந்து மூலிகை மருந்தா இருக்கலாம், ஆனா அவங்கள படுக்கையிலிருந்து எழுப்புற மருந்து அது நீதான். நீ அவங்க பக்கத்துல போய் உட்கார்ந்து பேசுனா அவங்க கண்டிப்பா குணமாகிடுவாங்க என்று கூறிய கார்த்திக் அறையிலிருந்து வெளியே வர அறை கதவின் அருகில் மறைந்து நின்று அந்த அருமையான முகூர்த்தங்களை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த அபிநயா அவன் கண்ணில் படாமல் ஓடிச் சென்று ஒரு யூக்காலிப்டஸ் மரத்தின் பின்னால் மறைந்து கொண்டாள். வெளியே வந்த கார்த்திக் அந்த இதமான ரம்யமான சூழலை ரசித்தபடியே மெல்ல கால் போன போக்கில் நடக்க ஆரம்பித்தான். இதே நேரம் அவந்திகாவின் கரத்தை பிடித்து உயர்த்தி தன் இதழோடு சேர்த்து வைத்த Vignesh, I love you Avantika என்று கூற அவள் விழிகள் நிறைந்து வழிந்தது. உனக்கு கேன்சர்னு நீ ஏன்டா என்கிட்ட சொல்லல? அதை மறைச்சிட்டு ஏன் என்னை விட்டு ஓடி போன? உனக்கு கேன்சர்னு தெரிஞ்சிருந்தா இந்த உலகத்துல எந்த மூலையில கேன்சரை குணப்படுத்துற மருந்து இருந்திருந்தாலும் உன்னை நாங்க கூட்டிட்டு போயிருந்திருப்பேனே. நான் உன்கிட்ட ஒரு பொய் சொல்லிட்டேமா. நான் சக்திவேல் கம்பெனியோடைய மேனேஜர் இல்ல, ஓனர். இது எதுவும் தெரியாம நீ என்ன விட்டு போயிட்டியே. தற்கொலை செஞ்சுக்க முயற்சி பண்ணியிருக்க. என்ன மட்டும் தன்னந்தனியா இங்க விட்டுட்டு போக உனக்கு எப்படி மனசு வந்தது? அவன் பேச பேச அவள் விழிகள் நிறைந்து வழிந்து கொண்டே இருந்தது. அப்போதுதான் குடிசைக்குள் வந்தார் அவந்திகாவின் அம்மா. விக்னேஷை கண்டதும் திகைத்து போனவர் அப்படியே நின்று விட்டார். அப்போதுதான் அந்த அதிசயத்தை அவர் விழிகள் கண்டன. விக்னேஷ் பிடித்து தன் கன்னத்தோடு சேர்த்து வைத்திருந்த அவந்திகாவின் கை விரல்கள் மெல்ல மெல்ல விக்னேஷின் விரலை பிடிக்க முயற்சிக்கிறது. அவந்திகா என்று மகிழ்ச்சியில் கத்தியே விட்டார் அம்மா. ஓடி வந்து அவள் அருகில் அமர்ந்தவர், இது விக்னேஷ் தம்பி, உனக்கு நினைவிருக்கா? அவருடைய குரல் உனக்கு கேக்குதா? கண்ணு திறந்து பாருமா என்றார். அவள் விழிகளை திறக்க முயற்சிக்கிறாள், ஆனால் முடியவில்லை. ஆனால் இப்போது அவள் கரம் அவன் கரத்தை பிடித்தே விட்டது. இதைவிட மகிழ்ச்சி அவள் அம்மாவுக்கு வேறு என்ன இருக்க முடியும்? இதே நேரம் கயலும் ஆசிரமத்திற்குள் வருவதை கார்த்திக் கண்டான். அவளை கண்டதும் கார்த்திக்கின் மனதில் அப்படி ஒரு மகிழ்ச்சி. தங்கள் வாழ்க்கையில் இப்படி அதிசயங்கள் நடக்க அவள் அல்லவா காரணம். அவளுக்கு ஒரு நன்றியாவது கூற வேண்டும் என்ற ஆவலில் அந்த வேலிக்குள் அவன் காத்து நிற்க, அவனை கவனியாத கயல்விழி அவன் நின்றிருந்த வேலிக்குள் அல்ல, வேறு ஒரு வேலிக்குள் நுழைந்து நடக்க ஆரம்பித்தாள். ஓடிச் சென்று அவளிடம் பேச முடியாத நிலை. அவளிடம் பேச வேண்டும் என்ற ஆவலில் செல்லை எடுத்து அவளை அழைத்தான் கார்த்திக். செல்போன் ஒலிக்கிறது. அவள் இப்போதும் அப்படியேதான் நடந்து செல்கிறாள். இப்போது அழைப்பு ஏற்கப்பட்டு ஹலோ என்ற குரல் ஒலிக்கிறது. கார்த்திக்கின் விழிகளில் வியப்பு.
கயல் இப்போதும் அப்படியே நடந்து செல்கிறாள். அவள் கையில் அவள் செல்போன் இருப்பதையும் அவன் விழிகள் கண்டன. அப்படி என்றால் தன்னிடம் பேசுவது யார்? அவன் மனதில் அபிநயாவின் முகம் வந்து நின்றது. அவள் அப்பா இந்த ஆசிரமத்தில் அல்லவா சிகிச்சை பெறுகிறார். அவள் இன்று அவள் அப்பாவை பார்க்க வருவதாக பழனியிடம் கூறியதும் அவன் நினைவுக்கு வந்தது. ஆம், தன்னிடம் பேசுவது தன் அபிநயாவே தான். என்ன நடக்கிறது? அவனுக்கு எதுவும் புரியவில்லை என்றாலும் ஏதோ சிலது அவனுக்கு புரியவே செய்தது. அவன் விழிகள் அபிநயாவை தேடியது. அவன் கால்கள் அவனையும் அறியாமல் அவளை தேடி நடந்தது. ஹலோ கயல், நீங்க இப்ப எங்க இருக்கீங்க என்று கேட்டான். சார், நான் வீட்டுல இருக்கேன். நீங்க அவந்திகாவை பாத்துட்டீங்களா? ம், பாத்துட்டோம். அவளிடம் பேசியபடியே அவளை தேடி நடந்தான் கார்த்திக். அவங்க தானே விக்னேஷ் சாருடைய காதலி? ஆமா. மிஸ் கயல், சொல்லுங்க சார், என்னுடைய அண்ணனுடைய காதலிய உங்களுக்கு எப்படி தெரியும்? இந்த கேள்வியை அவள் எதிர்பார்க்கவில்லை. அது சார், அவருடைய பர்ஸ்ல அவங்க போட்டோ இருந்ததே. அண்ணனோட பர்ஸ்ல அண்ணி போட்டோ இருந்தது சரி, ஆனா அண்ணனுடைய பர்ஸ நீங்க எங்க எப்படி பாத்தீங்க? அவளால் பேச முடியவில்லை. சொல்லுங்க கயல். சார், சாரி சார், நானும் நேத்து ஹோட்டல் சுகானாவுக்கு வந்திருந்தேன். உண்மை சொல்லணும்னா விக்னேஷ் சார் பர்ஸ் அது எனக்கு தான் கிடைச்சது. நான் தான் அந்த பையன் கிட்ட கொடுத்து அனுப்பினேன். அதை நீங்களே கொண்டு வந்து கொடுத்திருக்கலாமே. கொடுத்திருக்கலாம் தான் சார். ஆனா என்ன பழனி சார் இல்ல அபிநயா பாத்துட்டா பிரச்சனை ஆயிடும். ஆமா, நீங்க எதுக்காக ஹோட்டலுக்கு வந்தீங்க? இல்ல சார், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு தான். அங்க நடக்கிறது, அவங்க பேசிக்கிறது, இதை எதையும் நீங்க ரெக்கார்டு பண்ணாமலோ இல்ல வீடியோ எடுக்காமலோ இருந்தா அதை நானே வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்பலான்னு தான் அங்க வந்தேன். ஆனா பரவாயில்ல, நீங்க சூப்பராவே வீடியோ எடுத்தீங்க. ஓ, அது கூட நீங்க பாத்தீங்களா? ஆமா சார். ஆமா, நீங்க இப்ப எங்க இருக்கீங்கன்னு சொன்னீங்க? என் வீட்டுலதான் சார். அந்த குரல் அவன் நின்று கொண்டிருந்த அந்த யூக்காலிப்டஸ் மரத்தின் பின்னால் இருந்து ஒலித்தது. மெல்ல எட்டி பார்த்தான். அவனுக்கு முதுகை காட்டி நிற்கிறாள் அபிநயா. ஆம், அவனது அபி. அங்கிருந்து சற்று தள்ளி வந்து நின்றவன், வீட்லயா இருக்கீங்க என்று மீண்டும் கேட்டான். ஆமா சார். ஏன் சார் அப்படி கேக்குறீங்க? இல்ல உங்களை பார்க்கணும் போல தோணிச்சு. என்னையா? ஆமா, எங்களுக்கு இந்த அளவு ஹெல்ப் பண்றீங்களே, உங்களுக்கு ஒரு நன்றியாவது சொல்ல வேண்டாமா? அதெல்லாம் பரவாயில்ல சார். அப்புறம் மிஸ் கயல், நீங்க மிஸ் தானே? ஆமா சார், மிஸ் தான். நீங்க யாரையாவது காதலிக்கிறீங்களா? No sir. அப்படின்னா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? வாட்? என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டேன். துக்கம் தொண்டையை அடைக்க அவளால் பேச முடியவில்லை. என்ன கயல், பேச்சையே காணோம்? சாரி சார், எனக்கு அந்த ஐடியா இல்ல. ஓ அப்படியா, it's okay. நான் ஒரு பொண்ணை காதலிச்சேன், ஆனா அவ என்னை ஏமாத்திட்டு போயிட்டா. ஆனா நீங்க நாங்க யாரு என்னன்னு தெரியாமலே எங்களுக்கு இந்த அளவு ஹெல்ப் பண்றீங்க, அதுதான் உங்களையே மனைவி ஆக்கிக்கலாம்னு நினைச்சேன். ஓகே பரவாயில்ல, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வேண்டாம். ஓகே சார், நான் போனை வச்சிடுறேன்.
ஓகே என்றவன் அழைப்பை துண்டித்துவிட்டு செல்போனை பாக்கெட்டில் திணித்தபடியே அவந்திகாவின் குடிசையை நோக்கி நடந்தான். யூக்காலிப்டஸ் மரத்தின் பின்னால் மறைந்து நின்று கொண்டிருந்த அவந்திகாவின் விழிகள் நிறைந்து வழிந்தது. பகுதி இருபத்தி நான்கு நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி ஐந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.